ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் டைட்டிலை பார்த்தாலே தெரியும், வித்தியாசமான ஒரு டைட்டில். இந்த டைட்டில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அடேங்கப்பா கறி விருந்து. அதாவது நமக்கு நிறைய ஹோட்டலில் போய் சாப்பிட்ருப்போம், வீட்டில் சமைச்சு சாப்பிட்ருப்போம். இது நம்ம சொந்த பந்தங்கள்லாம் சேர்ந்து ஒரு அவுட்டிங் போய் அங்கேருந்து சமையல் பண்ணி, நம்ம கையால் சமையல் பண்ணி ஒரு நான்வெஜ் சமையல் பண்ணி சாப்பிட்றது ரொம்ப நாள் ஆசை. ஸோ அதை பற்றின ஒரு வீடியோ தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்காக நாங்கள் பார்த்தீங்கன்னா ஊட்டிலேருந்து கிளம்பி ஈரோடு டிஸ்ட்ரிக்ட் பிளான் பண்ணியிருந்தோம். அங்கே கொடிவேரின்னு ஒரு இடம் கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு ஃபால்ஸில் குளிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த கொடிவேரி இங்கே ரீச் பண்ணிக்கலாம். இதை பற்றின வீடியோஸ் நம்ம ஷார்ட்ஸ்னு நம்ம சேனலில் இருக்குது. ஸோ அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் பாருங்கள். ஸோ இதுக்காக நாங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ஃபேமிலி ஒரு வேன் ரெடி பண்ணி காலையிலே கிளம்பி வந்துட்டோம். ஸோ இதுதான் நம்ம ட்ராவல் வீடியோ. ஸோ நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டோட, குட்டீஸ்களோட, நல்ல ஒரு ஃபேமிலி ஃபன்னோட நாங்கள் வந்து ட்ராவல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ போகிற வழியில் பார்த்தீங்கன்னா கொடிவேரிக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட பிளான் என்னென்னா, கொடிவேரி போயிட்டு அங்கே போய் அவுட்டிங்கில் நல்ல ஒரு சமையல் பண்ணி நான்வெஜ் சாப்பிட்டு அதுக்கப்புறம் ஃபால்ஸில் குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரதான் பிளான். இதுக்காக பார்த்தீங்கன்னா நமக்கு போகிற வழியில் பார்த்தீங்கன்னா சிறுமுகைன்னு ஒரு வில்லேஜ் இருக்குது. ஸோ அங்கே வந்து மட்டன் நல்லா சீப் அண்ட் பெஸ்ட்டாகவும் அதே சமயம் குவாலிட்டியாகவும் கிடைக்கும்னு சொன்னாங்க. ஸோ அங்கே போகிற வழியில் நாங்கள் வந்து மட்டன்லாம் வாங்கிட்டோம். நமக்கு தேவையான கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிவிட்டு அங்கேருந்து கிளம்பி கொடிவேரி வந்துட்டோம். இதுதான் அந்த கொடிவேரி ஃபால்ஸ். ஸோ நீங்கள் வந்து கொடிவேரி ஃபால்ஸ்னு சொல்லி கூகுள் அடித்தாலே தெரியும், அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு வரும். இது வந்து கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் நியர்பையாக இருக்குது, ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் வருது. ஸோ இந்த ஃபன் ஆக்டிவிட்டீஸோட முக்கிய நோக்கம் என்னென்னா, வீட்டில் இருக்கிற லேடிஸ்க்கு குறிப்பாக அவங்களுக்கு வந்து ஒன் டே ரெஸ்ட் கொடுக்கலாம் குக்கிங்லேருந்து அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஆக்டிவிட்டீஸ் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்காக நான் பிளான் பண்ணியிருக்க மெனு பார்த்தீங்கன்னா மட்டன் கறி குழம்பு, white rice, rasam with pepper chicken side dish. So இதுக்காக நாங்கள் பார்த்தீங்கன்னா சிறுமுகையில் வந்து ஒரு ஃபைவ் கேஜி மட்டன் எடுத்துக்கிட்டோம், தேவையான அளவு சிக்கன் எடுத்துக்கிட்டோம். அதுக்குள்ளே கிராசரி ஐட்டம்ஸ் எல்லாமே நம்ம வந்து கலெக்ட் பண்ணிட்டோம். அரிசி ப்ளஸ் நாங்கள் கொண்டு போயிருந்த வெசல்ஸ், ஸ்டவ் எல்லாமே நான் வந்து எடுத்துக்கிட்டு வந்து சமையலை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கொடிவேரிக்கு கொஞ்சம் முன்னாடி ரோட் சைடில் நமக்கு வந்து நல்ல ஒரு மரத்தடியில் நல்ல ஒரு வசதியாக ஒரு இடம் அமைஞ்சுது. ஸோ அந்த இடத்துல தான் நாங்கள் வந்து சமையல் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் பார்த்தீங்கன்னா, ரெண்டு கிலோ வெங்காயம் வாங்கியிருக்கோம், பெரிய வெங்காயம். ரெண்டு கிலோ தக்காளி வாங்கியிருக்கோம். தேவையான அளவு கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாமே ரெடி பண்ணி கொண்டு வந்தாச்சு. ப்ளஸ் நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணியிருக்கோம்னா ஆயில் ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா வதக்கியாச்சு. அதுக்கப்புறம் வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் நல்லா வதக்கியிருக்கோம். ஸோ நமக்கு தேவையானது வந்து வெங்காயம் ஸ்மெல்லாம் போகிற அளவுக்கு வதக்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி கொண்டு வந்திருந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணி நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா இளஞ்சூட்டில் நல்லா நம்ம வதக்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தக்காளி ஆட் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே நம்ம வரும்போதே எல்லாமே ரெடி பண்ணி கொண்டு வந்ததுனால நம்ம வேலைகள் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. இந்த சமையல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து விறுவிறுப்பாக நடந்துகிட்ருக்கு. ஏன்னா லஞ்ச் டைம் ஆகிட்டுருக்கு. ஸோ அதனால் வே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு தக்காளி ஆட் பண்ணியாச்சு. ஆட் பண்ணி ஸோ இப்போ வந்து நம்ம வந்து நல்லா வதக்கிக்கிட்டு இருக்கோம். தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் நல்லா ஒன் ஒரு சேரம் மிக்ஸ் ஆனோடனே அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான அளவு கருவேப்பிலாம் ஆட் பண்ணி மட்டன் ஏற்கனவே நல்லா பக்காவாக க்ளீன் பண்ணி வச்சுருந்த மட்டனை நல்லா ஒன்றுக்கு மூணு திருப்பு நல்லா அலசியாச்சு ரன்னிங் வாட்டரில். ஸோ அந்த மட்டனை எடுத்து ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணி நமக்கு மட்டன் மசாலா ப்ளஸ் வத்தப்பொடி, மல்லிப்பொடி, கரம் மசாலா இந்த பொடியெல்லாம் நமக்கு தேவையான அளவு ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு எவ்வளோ பேர் சாப்பிடுமோ அதை கனெக்ட் பண்ணி தண்ணி ஆட் பண்ணியாச்சு. ஸோ ஆட் பண்ணி இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கமகமன்னு மட்டன் கறி விருந்து, ரோட் சைடு கறி விருந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த வேலை நடந்துட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா சைடில் வந்து ரைஸ் ரெடி பண்ணியாச்சு. ரைஸும் நமக்கு வடிக்கிறதுக்கும் நமக்கு ஏற்கனவே வந்து நல்லா ஊற வச்சு அதையும் ரெடி பண்ணியாச்சு. ஸோ இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் எல்லாருமே குழந்தைங்களும் சரி, குட்டீஸும் சரி, லேடிஸ் எல்லாருமே பார்த்திங்கன்னா கொடிவேரி குளிக்க போயிருக்காங்க. ஸோ அவங்க வர்றதுக்குள்ளே நமக்கு வந்து இந்த விருந்து ரெடியாக இருக்கணும்னு சொல்லிட்டு தான் எங்களோட குறிக்கோள். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், நமக்கு வந்து மட்டன் குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. ஸோ அந்த மட்டன் குழம்பு ரெடி பண்ணி பக்கத்தில் ரைஸும் நமக்கு வந்து பாயில் ஆகிட்டுருக்கு. ஸோ ரெண்டுமே ரெடி பண்ணி முடித்த உடனே நாங்கள் சிக்கன் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஏற்கனவே பார்த்திங்கன்னா டேஸ்ட்லாம் நல்லாவே பக்காவாக சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி ரொம்ப நாளாக ஆசை, ஒரு ஃபேமிலியாக ஃபன் பண்ணணும், ரோட் சைடு போய் நம்ம வந்து நல்லா சமைச்சு சாப்பிட்ணுன்னு சொல்லி ஒரு ஆசை. அது இன்றைக்கி எங்களோட சொந்த பந்தங்கள்னால எங்களுக்கு நிறைவேறி இருக்குது. ஸோ இதுக்காக பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிட்டத்தட்ட ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி ஒரு பத்து ஃபேமிலி இந்த மாதிரி ஏற்கனவே முன்னாடி ரெண்டு மூணு ட்ரிப் பண்ணியிருக்கோம். ஸோ அதெல்லாம் வீடியோ ஷூட் பண்ணல. ஸோ இந்த ட்ரிப் நம்ம வீடியோ ஷூட் பண்ணி அதுக்கு நேயர்களுக்கு கொடுக்கலாம், சப்ஸ்கிரைபர்களுக்கு கொடுக்கலாம்னு சொல்லி தான் ஒரு சின்ன ஒரு ஆசை தான், வேறு ஒன்றுமே இல்லை. ஸோ மட்டன் எல்லாமே ஆட் பண்ணி இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா பாயில் ஆயிடுச்சு. ஸோ நமக்கு இந்த ரெண்டு ஒர்க்குமே இப்போ கம்ப்ளீட் ஆக போகுது. ஸோ இந்த ரெண்டு ஒர்க்குமே இப்போ கம்ப்ளீட் பண்ணி அடுத்தது பார்த்திங்கன்னா சிக்கன் ஸ்டார்ட் பண்ணணும். அதாவது பெப்பர் சிக்கன் ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தனால பெப்பர் சிக்கன் சைடிஷ்க்கும் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா சிக்கன் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ரெண்டு கிலோ சிக்கன் வாங்கியிருக்கோம். ஸோ அது வந்து எல்லாத்துக்கும் சின்ன சின்ன கிரேவி மாதிரி வச்சுக்கலாம், கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சின்ன ஒரு ஐடியா. ஸோ அதுக்காக பார்த்திங்கன்னா திரும்ப நமக்கு வந்து தக்காளி எல்லாமே கட் பண்ணிகிட்ருக்கோம். தக்காளி வெங்காயம் எல்லாமே கட் பண்ணி ப்ராப்பராக க்ளீன் பண்ணி, ஏன்னா குழந்தைகள் எல்லாமே சாப்பிட்ணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு சொல்லிட்டு. இதில் இன்னொரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இதில் கல் உப்பு யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கல் உப்பு வந்து நல்ல டேஸ்ட் வைஸ் அது நல்லா இருக்கும்னு சொல்லி தான் கல் உப்பு ஆட் வந்து ரெஃபர் பண்ணியிருக்கோம். அயோடின் சால்ட்டை விட கல் உப்பு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கல் உப்பு நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா சு சாதம் நல்லா பதமாக ஆயிடுச்சு நமக்கு. சாதமும் ரெடி, மட்டன் குழம்பு ரெடி, கமகமன் மட்டன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த ஒர்க்கு இந்த பாத்திரத்துங்கெல்லாம் இறக்கி வச்சுட்டு நம்ம வந்து சிக்கன் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். சிக்கன் பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லை. ஏற்கனவே நம்ம மட்டனே பண்ணியாச்சு. மட்டன் தான் கொஞ்சம் பாயிலாக இருக்க டைம் எடுத்துச்சு. பட் சிக்கன் அப்படி இல்லை, அது பெப்பர் சிக்கன் தான். ஸோ அதனால் நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. எடுத்துகிட்டு வந்து அதை இப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். இதுக்கு சேம் தான் ப்ரொசீஜர். சேம் உங்களுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பட்டைக்கிராம்பு, அதே சமயம் மசாலா, மல்லிப்பொடி, வத்தப்பொடி, chicken masala, pepper chicken masala எல்லாம் ஆட் பண்ணி சிக்கன் நல்லா வேக பாயில் ஆன பிறகு ஃபைனலாக வந்து பெப்பர் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணி பெப்பர் சிக்கன் மசாலா ஆட் பண்ணுறோம். இதுதான் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டிலேருந்து நம்ம பக்காவாக நல்லா க்ளீனாக எடுத்துகிட்டு வந்தாச்சு. கடையில் வாங்குறத விட நம்ம வீட்டில் ரெடி பண்ணுற இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். கடையில் வாங்குகிற ரெடிமேட் பாக்கெட்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு வந்து குவாலிட்டியாகவும் இருக்காது, டேஸ்ட்டும் இருக்காது. ஸோ இதனால் எல்லாமே நாங்கள் வந்து ப்ராப்பராக முன்னாடியே பிளான் பண்ணதுனால வீட்டிலேருந்தே நாங்கள் கொண்டு வந்துட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா பெப்பர் சிக்கனும் உங்களுக்கு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு. இது கூட பெப்பர் ஆட் பண்ணி உங்களுக்கு வந்து நல்லா பாயில் பண்ண விட்டால் பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிரும். ஸோ இதே மாதிரி உங்களுக்கு வந்து எதுவும் அனுபவங்கள் இருந்துச்சுன்னா தயவுசெய்து கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி வந்துகிட்டு இருக்காங்க, எல்லா விருந்துமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ அவங்களுக்கு வந்து பரிமாற வேண்டிய டைம் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்க கையில் ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு குளிக்கிறதுக்கு கொடிவேரி குளிக்க போகிறோம். அந்த கொடிவேரி பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபா தான் சார்ஜ் பண்ணுவாங்க உள்ள ஒரு ஆள் என்ட்ரன்ஸுக்கு. நல்லா ஒரு சூப்பராக சீப் அண்ட் பெஸ்ட்டாக குளிக்கிறதுக்கு இந்த கொடிவேரி ஒரு இந்த சரௌண்டிங்கில், கோயம்புத்தூர் சரௌண்டிங்கில் ஒரு ஏற்ற இடம். ஸோ நீங்களும் இதே மாதிரி அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ரெஃபர் பண்ணுங்கள். அப்புறம் தான் நமக்கு போடுற எஃபர்ட் உங்களை வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடுவது உங்கள் ராம். பாய்.